Welcome to Vasanthacholai. என்ன Vasanthacholai மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் சொல்கிற வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு நல்லா புரியும்.
நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, நல்ல பல்விதமாயின சாத்திரத்தின் மனம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தில் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தை வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தை வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
இன்றைய மாணவர்கள் வந்து நாளைய தலைவர்கள். அதன் அடிப்படையில் தாங்க மாணவர்கள் வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஒரு சிறந்த நல்ல மாணவனாக ஆக்குதல் தாங்க இந்த ஸ்கவுட்டு. இந்த ஸ்கவுட்டுங்கிறத பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாணவர்களுக்கு வந்து திறமையை பெருக்குதல், அதாவது டிசிப்ளின், ஒழுக்கம், ஆளுமை திறமை, திறமையை வந்து வெளிக்கொணர்தல், அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு நாட்டுப்பற்று, பெரியோரை மதித்தல், கைவினை பொருட்கள் செய்தல், நேரம் தவறாமை, இது எல்லாமே இந்த இயக்கத்தில் வந்து சொல்லி கொடுக்குறாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாணவர்கள் சில பெற்றோர்கள் வந்து நினைக்கிறாங்க, மாணவர்கள் வந்து பாடப்புத்தகத்தை மட்டும் படித்தா போதும், அதில் வந்து அவங்க வந்து பாஸ் பண்ணால் போதும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அது வந்து தப்புங்க. அதாவது ஸ்கவுட்டில் வந்து எல்லா பிள்ளைங்களும் திறமையை வந்து வளர்த்துக்கணும். இன்றைக்கி இருக்கிற பெற்றோர்கள் வந்து ஸ்கவுட்னா என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் அவங்க வந்து இந்த ஸ்கவுட்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் இந்த வீடியோவை நல்லா கேளுங்க.
ஸ்கவுட் மூலமாக தாங்க மாணவர்களுக்கு எல்லா திறமையும் வளருது. இப்போ இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் ஒரு மாணவன் வந்து நல்ல மாணவனாக, ஒரு மாணவனை வந்து நல்ல மாணவனாக கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது வந்து அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. அதனால் இந்த அவன் வந்து இந்த சமுதாயத்தில் வந்து எந்த பழக்க வழக்கமும் இல்லாமல் அவன் நல்லா வளரணும் அப்படின்னா அவன் வந்து இந்த ஸ்கவுட்டில் இருக்கணும். கண்டிப்பாக இந்த ஸ்கவுட்டில் இருக்கணும். உங்கள் குழந்தைங்கள் வந்து சமுதாயத்தில் ஒரு நல்ல மாணவனாக அனைத்து திறமைகளும் பெற்று சிறந்து விளங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கவுட்டில் இந்த பிள்ளைங்களை வந்து சேர்த்து விடுங்க. ஒரு மாணவன் வந்து ஸ்கவுட்டில் இருக்கான் அப்படின்னா அவன் எதிர்காலம் வந்து பிரகாசமாக இருக்கும். இது வந்து உண்மை. நான் சொல்கிறது வந்து கண்டிப்பாக இது வந்து உண்மை. இன்னைக்கு உலகத்தில் வந்து மிகவும் பலம் வாய்ந்தது எது அப்படின்னா இந்த சாரணர் இயக்கம்தாங்க. இதோட குறிக்கோள் வந்து என்னென்னா பிள்ளைகளுக்கு வந்து நல்வாழ்வு கொடுப்பது தான் இதோட குறிக்கோளே. பிள்ளைகளாக சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போதே அறிவு, ஒழுக்கம், திறமை, தலைமைத்துவம், நேரம் தவறாமை, மற்றவர்களுக்கு உதவி செய்தல், பெரியோரை மதித்தல் போன்ற விஷயங்களை எல்லாமே இதில் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பிள்ளைகளுக்கு வந்து பெற்றோர்கள் வந்து வேறு வழி இல்லாமல் நல்ல செல்லம் கொடுத்து அவங்க கேட்குறதெல்லாம் வந்து அவங்களால தட்ட முடியலை. எனக்கு வந்து வாங்கி கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் வந்து அவங்க தள்ளப்படுறாங்க. அதனால் பிள்ளைங்க கேட்குறத எல்லாமே வாங்கி கொடுத்துட்றாங்க. சில நேரங்களில் வந்து அவங்களால வாங்கி கொடுக்க அந்த பொருளை வந்து வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா அவங்க வந்து மன ரீதியாக அந்த பிள்ளைகள் வந்து பாதிப்படைகிறாங்க. இதெல்லாம் இல்லாமல் அவங்க எதிர்காலம் வந்து நன்கு அமையணும் அப்படின்னா தயவு செய்து பிள்ளைங்களை ஸ்கவுட்டில் சேர்த்து விடுங்க. அதில் வந்து எல்லாமே கற்றுக் கொடுக்குறாங்க. ஒரு மாணவன் வந்து இப்போ நீச்சல் தெரியாமல் ஆற்றுலேயோ குளத்துலேயோ குதித்து மாட்டிக்கிட்டான், தண்ணியில் மாட்டிக்கிட்டான் அப்படின்னா அவனை வந்து இந்த பாருங்கள், இந்த கயிறு பாருங்கள், அந்த கயிற்றை வந்து போட்டு அவனை அதை வந்து எப்படி அவனை வந்து இழுக்கிறது, அந்த கயிற்றுல வந்து அந்த முடிச்சு எப்படி போடுறது, அவனை வந்து அந்த கயிற்றை வந்து அவனுக்கிட்ட போட்டு அந்த கயிற்றை வந்து அவன் பிடிச்சிக்கிட்டு அவன் எப்படி வர்றது அப்படிங்கிறத எல்லாமே வந்து தன்னை பாதுகாத்துக்கவும் இதில் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. மற்றவங்களுக்கே எவ்வளவு எப்படி நம்ம உதவி செய்கிறது அப்படிங்கிறத வந்து இதில் வந்து நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. சமுதாயத்தில் வந்து சிறந்த ஒரு பையன் வந்து சிறந்து விளங்கணும், தீய பழக்க வழக்கங்கள் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா அவனை முதல்ல ஸ்கவுட்டில் சேர்த்து விடுங்க. ஸ்கவுட்டில் இருக்கிற பையன் வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேறுவாங்க. இது வந்து உண்மை. இந்த காலத்தில் அம்மா அப்பாவை மதிக்காமல் அவங்க சொல்கிற பேச்சு கேட்காம நிறைய பசங்க வந்து சமுதாயத்தில் இருக்காங்க. இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அவங்கள வந்து ஸ்கவுட்டில் வந்து சேர்த்து விடுங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக.